ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
வீட்டில் இணக்கமும் இதமான உணர்வும் ஏற்படும். இதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வீட்டில் விருந்தினர்கள் வரவேற்கப்பட்டு அவர்களது அண்மை சந்தோஷத்தை தரும். இந்த சமூக நடவடிக்கையை தொடர்வதால் நட்புணர்ச்சி வளர்ந்து ஆனந்தம் பெறும்.
Aries romance.
உங்களது துணைவரின் ஆற்றல் குறித்து உங்களுக்கு சிறிது ஏமாற்றம் ஏற்படலாம். அதனால் உங்களது மனம் பாதிக்கப்பட்டு அவரை திருப்திப்படுத்துவதில் வெற்றியடையாமல் இருக்கலாம். உங்களது நிலையில் இருந்து நீங்கள் இறங்கி வரக்கூடாது என்றாலும் உங்களது துணைக்கான தேடலில் நியாயம் இருக்க வேண்டும். அதிகமான எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை தரும். இன்று யாராவது ஒருவர் உங்களை ஈர்க்கக்கூடும்.
Aries career.
இந்த தருணத்தில் நீங்கள் சுய திருப்தியுடன் இருக்க முடியாது. உங்களின் இன்றைய நிலையை அடைய நீங்கள் வெகுவாக பாடுபட்டிருக்கிறீர்கள். எனினும் சுய திருப்தியுடன் கூடிய சிரமமான நிலை உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்க அனுமதிக்காதீர்கள். பலவீனமான தருணங்களிலும் வலிகளிலும் உங்களின் துணிவை தோண்டி எடுத்து கடுமையாக தொடர்ந்து உழையுங்கள்.
Aries finance.
Car அல்லது வீட்டுக்கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த தினம். கார் அல்லது இல்லம் வாங்க நினைத்திருந்தால் அதற்கு சிறந்த நாள். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன.
Aries health.
இன்று நீங்கள் உடல் நலனை காக்க நோய் தடுப்பு நடவடிக்கைகளை எடுப்பது அவசியம். பிரச்சனை உள்ள விஷயங்களில் தலையிடாதீர்கள். அதனால் மன அழுத்தம் உண்டாகலாம். உங்களது மனதை பாதிக்கும் விஷயங்களை செய்வதை தவிர்க்கவும். சாப்பிடும் விஷயத்திலும் கவனமாக இருக்கவும்.
Taurus overview.
இன்று ஆத்ம ஞானத்தின் தாகம் இருக்கும். மதம் சம்பந்தப்பட்ட புனித யாத்திரைக்கு போக விரும்பலாம். உங்களுக்கு மிகவும் முக்கியமான எல்லைகளை காட்டும் வழி இது. வாழ்க்கையின் அரிய சக்திகளை, லட்சியங்களை திரும்பி பார்க்க உகந்த நாள்.
Taurus romance.
இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் துணை குறித்த உங்கள் நினைப்புகளை சிறிது தளர்த்த வேண்டியுள்ளது. நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடியதாக நினையுங்கள். நீங்களும் தவறு இழைக்கக்கூடியவர்தான் என்பதால் துணையின் தவறுகளை பெரிதுபடுத்தாதீர்கள். உங்களது துணை உங்களுக்கு அன்பை தருவதுதான் முக்கியம். அவர் மிகச்சரியாக இருக்க வேண்டும் என்பதில்லை.
Taurus career.
நீங்கள் கலைஞராகவோ வரைபடம் வரைபவராகவோ இருந்தால் புதுமையான எண்ணங்கள் பெருகி புதிய கருத்துக்கள் உருவாகும். அதிகாரிகள் உங்களது கடின உழைப்புக்கு பலன் அளிப்பார்கள்.
Taurus finance.
இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பல வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும்.
Taurus health.
சோம்பல் காரணமாக இன்று அதிகமாக உடற்பயிற்சி மேற்கொள்ளக்கூடாது என்று நீங்கள் கருதலாம். சோம்பலை துரத்துங்கள். சமீப காலமாக தொடர்ந்து பயிற்சியில் ஈடுபடாமல் இருந்ததுதான் இத்தகைய சோம்பல் நிலையை ஏற்படுத்தியுள்ளது.
உடற்பயிற்சி கூடத்தில் சேர்ந்து விரைவில் நலம் பெறுங்கள்.
Gemini overview.
இன்று பல்வேறு கஷ்டமான நிலையில் உங்களுக்கு நீங்களே உறுதியளிக்கும் வகையில் பணியாற்ற வேண்டும். சிறிது அன்பாகவோ கோபமாகவோ நீங்கள் இருக்கக்கூடும். அதற்கு பதிலாக உறுதியாக இருப்பது எப்படி என்பதை நீங்களே கண்டறிய வேண்டும்.
Gemini romance.
இன்று உங்கள் காதலில் அதிர்ஷ்டம் இருக்கும். புதிதான ஒருவரை சந்தித்து காதல் வயப்படுவீர்கள். உங்களது காதலர் பற்றிய எண்ணங்கள் உங்கள் காதலை பிரகாசமாக்கும். நீங்கள் இந்த உறவை விரும்புபவராக இருந்தால் உங்களது மனதில் தெளிவாக இருங்கள்.
Gemini career.
இன்று உங்கள் பணி இலக்குகளை எட்ட முடிந்தது குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். காலக்கெடுவுக்குள் பணி முடியும். மாணவர்களும் தேர்வுக்கான தயாரிப்பை முடித்து விடுவார்கள். உங்களின் கடின உழைப்புக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
Gemini finance.
இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டால் மேலும் பல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும்.
Gemini health.
இன்று படித்தல், நடத்தல் போன்ற பொழுதுபோக்குகளில் குறைவாகவே ஈடுபடுவீர்கள். மனதை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளவும். அதற்காக அதிக வேலை செய்யாதீர்கள். இன்று ஜிம்முக்கு செல்லலாம். நல்ல உணவு முறையை பின்பற்றுங்கள். இல்லையென்றால் மந்தமாக உணர்வீர்கள்.
Cancer overview.
இன்று பல இடங்களுக்கு பயணம் மேற்கொள்ள நீங்கள் விரும்பக்கூடும். நீங்கள் ஆனால் இதில் ஒன்றை மட்டுமே செய்ய முடியும். பயணப்பட்டியலில் இல்லாத சில இடங்களுக்கு பயணம் செய்ய உங்களுடன் இருப்பவர் விருப்பப்படலாம். அதற்காக சில கோரிக்கைகளை விட்டுக் கொடுக்க வேண்டும். நீங்கள் நீக்குப்போக்கான தன்மையை கடைபிடிக்கும் வரை பயணம் நன்றாகவே அமையும்.
Cancer romance.
கிரகங்கள் உங்கள் காதலுக்கு சாதகமாக உள்ளன. இதனால் மகிழ்ச்சி அடைவீர்கள். இருவரும் இணைந்து பணியாற்றுவதால் அது வளமான நீண்டகால உறவை ஏற்படுத்த வாய்ப்பளிக்கும். உறவில் பிணைப்பை ஏற்படுத்தும்.
Cancer career.
இன்று தகுதியானவர்களின் அறிவுரை பெறவும். அவர்கள் உங்களது விருப்பங்கள் மற்றும் இலக்குகள் குறித்த சந்தேகங்களை தீர்த்து வைப்பார்கள். உங்களது தேவைகளுக்கு ஏற்ப உதவிகரமான வழிகாட்டுதலை அவர் வழங்குவார். இதனால் நன்மை உண்டாகும்.
Cancer finance.
தொழில் துறையில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த தினமாக கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்த மிகப்பெரிய பலன் மற்றும் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. உங்கள் தொழிற்சாலையில் நீங்கள் வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இன்று உள்ளது. எனவே நல்ல பலன்களை பெறுவீர்கள்.
Cancer health.
இன்று மனம் பாதிக்கப்பட்டதைப் போல உணர்வீர்கள். புத்தகம் படித்தல், பழைய நண்பர்களுடன் உரையாடுதல், வீட்டுக்கு வெளியே செல்லுதல் போன்றவற்றால் கவலைகளிலிருந்து விடுபடுங்கள்.
Leo overview.
உங்களது பொறுப்புகள் மற்றும் ஆசைகள் இடையே போராட்டம் இருக்கும். சமூக காரியங்களில் ஈடுபட விரும்புவீர்கள். வீடு மற்றும் பணியிடத்தில் பொறுப்புகளை அலட்சியப்படுத்தாமல் இருக்கவும். கருணையுடன் சமயோஜித புத்தியுடன் செயல்படுங்கள்.
அவ்வாறு விஷயங்களை எதிர்நோக்கினால் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள்.
Leo romance.
திருமணம் செய்து கொள்வதால் உங்கள் கணவரின் விருப்பங்களுக்கு நீங்கள் உட்பட வேண்டியிருக்கும் என்பதால் காதல் பயணம் மேற்கொள்ளும் முன் நீங்கள் அந்த உறவை ஆயுள் காலம் முழுவதும் உண்மையிலேயே தீவிரமாக வேண்டுகிறீர்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Leo career.
இன்று மாணவர்களுக்கு மிகவும் நல்ல நாள். உங்கள் மீதும் உங்களது கொள்கை மீதும் நம்பிக்கை வையுங்கள். நேர்மறையாக சிந்தியுங்கள். வருங்காலத்தை பற்றி அச்சம் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவற்றுக்கு அடித்தளம் ஏதும் இல்லை. உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். எல்லாமே நன்றாக நடக்கும்.
Leo finance.
இன்று நீங்கள் பழைய கடன்களை அடைப்பீர்கள். இது காலகட்டத்தை உபயோகித்து மனதை பாதித்து வந்த நிதி பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். இதனால் உங்கள் உடல் நிலையும் பாதிக்கப்பட்டு வந்தது. உங்களுக்கு இன்று நிரந்தர வருமானத்தை தவிர பிற இடங்களிலிருந்தும் பணவரவு ஏற்படும்.
Leo health.
உங்களது நேர்மறை எண்ணங்கள் உடலுக்கு டானிக்காக அமையும். உங்களது உறுதியான அன்பான அணுகுமுறையால் உடலுக்கு இடையூறாக வரும் தடங்கல்களை வெல்வீர்கள். உங்களது வாழ்க்கை குறித்த கண்ணோட்டம் மாறுபடும். உடல்நிலை மேம்படும்.
Virgo overview.
இன்று சிறிய விவாதங்கள் வரக்கூடும் என்பதால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் பேசுகையில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. உங்களது நிலையில் பிடிவாதமாக இருந்தாலும் பொதுவாக என்னவென்று பார்த்து சில கருத்தை வைத்துக் கொள்ள முயலுங்கள்.
Virgo romance.
ஒரு நல்ல மனநிலை மற்றும் அக்கறையான போக்கு இன்று உங்கள் காதல் வாழ்க்கையை மகிழ்ச்சி பெருக்கில் ஆழ்த்தும். ஒரு ஆச்சரியமான உணர்வை இது கொண்டு வருவதோடு நீங்கள் வாழ்நாள் முழுவதும் போற்றி பாதுகாக்கக்கூடிய அரிய பொக்கிஷத்தையும் அளிக்கும்.
Virgo career.
மாணவர்கள் குழப்பமாக இருந்தால் மனிதவள ஆலோசகருடன் கலந்தாலோசனை செய்யுங்கள். நன்கு அலசி ஆராய்ந்து ஆலோசனை சொல்பவரின் ஆலோசனையை பெறவும் நல்ல எதிர்காலம் உண்டு.
Virgo finance.
நீங்கள் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருப்பவராக இருந்தால் உங்கள் விற்பனை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் அதே போலவே இருக்கும். நீங்கள் கடினமாக உழையுங்கள். அதற்கான பலன் பல வழிகளில் கிடைக்கும். உங்கள் செயல்பாடுகளால் நீங்கள் மேல் அதிகாரிகளின் திருப்தியை அடைவீர்கள்.
Virgo health.
சமீபத்தில் உடல் கோளாறுகளால் அவதிப்பட்டு வந்த நீங்கள் அதிலிருந்து இன்று விடுபடுவீர்கள். மன அழுத்தம் குறைந்து மிகவும் அமைதியான மனநிலையுடன் காணப்படுவீர்கள்.
Libra overview.
இன்று உங்களுக்கு அமைதியான நிர்மலமான நாள். இன்று காலக்கெடுவுள்ள எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி வையுங்கள். மனதை நிலைப்படுத்தி கவலையை பின்னுக்கு தள்ளுங்கள். வாழ்க்கையை புரிந்து கொள்ள இது நல்ல வாய்ப்பு.
Libra romance.
இன்று காதலில் நீங்கள் சற்றே ஏமாற்றமடையலாம். காதலை காண நீங்கள் நினைக்கும் அனைத்தையும் முயற்சித்தும் ஒன்றும் நடக்காமல் போகிறது என்று உங்களுக்கு தோன்றும். இன்று சற்றே ஓய்வெடுங்கள். எதுவுமே உடனடியாக நடக்காது. நீங்கள் எவ்வளவு உண்மையாக இருக்கிறீர்களோ அவ்வளவு எளிதாக பிறரை கவர இயலும் என்று உணர்வீர்கள். நீங்களே உங்களை விரும்பினால் பிறரும் உங்களை விரும்புவார்கள்.
Libra career.
இன்று பணியிடத்தில் தனிநபர்களுக்கு இடையிலான உறவுகள் இலக்குகளை எட்ட உதவும். மற்றவர்களுடன் சுமூகமான உறவை வகுத்துக் கொண்டால் பலனடையலாம்.
பணியில் ஊக்கத்தை அளிக்கும்.
Libra finance,
நன்கொடை அளிப்பது எப்போதுமே நன்மை தரும். அதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இன்று நிதி நிலைமை நன்றாகவே உள்ளது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணம் வந்திருக்கிறது.
Libra health,
நீங்கள் முதுமை அடைந்தவராக இருந்தால் இன்று நோய் தொந்தரவு எதுவும் இல்லாவிட்டாலும் கூட டாக்டரை சந்தித்து உடல் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது.
Scorpio overview,
உங்கள் நண்பருடனோ குடும்பத்தாருடனோ சிறு பயணம் மேற்கொள்வீர்கள். அது மன அழுத்தத்தை போக்கும். இது சிரிப்பையும் மற்றவர்களை புரிந்து கொள்ளும் உணர்வையும் ஏற்படுத்தும். கேமராவை எடுத்துச் செல்லுங்கள். நீங்கள் நிச்சயமாக உன்னதமான இடங்களை காண்பீர்கள்.
Scorpio romance,
உறவுகளில் நீங்கள் சமீபத்தில் செய்த மாற்றங்கள் இன்று சிறப்பாக வேலை புரிவதை காண்பீர்கள். உங்கள் இருவரின் மன நிலையிலும் முன்னேற்றம் உண்டாகி இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நீண்டகால மகிழ்ச்சிக்கான உபயோகமான குறிப்பை நீங்கள் தயாரிப்பீர்கள்.
Scorpio career,
உங்களின் தேடல், உங்களின் முயற்சிகள் விரைவான முடிவுகளை பணியில் அளிக்கும். உங்கள் வேலையில் புதிய வழியில் விஷயங்களை கற்க விரும்பினால் படைப்பாற்றல் தேவை.
Scorpio finance,
இன்று நீங்கள் பழைய கடன்களை அடைப்பீர்கள். இந்த காலகட்டத்தை உபயோகித்து மனதை பாதித்து வந்த நிதி பிரச்சனையிலிருந்து விடுபடுங்கள். இதனால் உங்கள் உடல் நிலையும் பாதிக்கப்பட்டு வந்தது. உங்களுக்கு இன்று நிரந்தர வருமானத்தை தவிர பிற இடங்களிலிருந்தும் பணவரவு ஏற்படும்.
Scorpio health,
சமீப காலமாக நீங்கள் உடற்பயிற்சிகளில் ஈடுபடாமல் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்ததால் உங்களுக்கு உடலில் வலி ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அது எப்படி வந்தது என்பதை நீங்கள் உணராமலேயே இருக்கிறீர்கள். அதற்கான நேரம் வந்துவிட்டது. நீங்கள் உடனே ஜிம்முக்கு சென்று உடற்பயிற்சியில் ஈடுபடுங்கள்.
Sagittarius overview,
இன்று நீங்கள் மற்றவர்களுடன் கூடி பழக விரும்புவீர்கள். தற்சமயம் உறவுகள் பூரண நிலை நோக்கிச் செல்வதால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கும். உங்களால் முடிந்த அளவு நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் செலவிடுங்கள்.
Sagittarius romance,
உங்களது மற்றும் உங்களது துணையின் பரஸ்பர உணர்வுகள் பலப்படும். நீங்களோ உங்களது துணையோ உறவை மேலும் அர்த்தமுள்ளதாக்க விரும்புவீர்கள். உங்களது உறவை முழுமையான நிலைக்கு கொண்டு செல்லுங்கள். உறவில் நெருக்கம் உண்டாகும்.
Sagittarius career,
இன்று உங்களுக்கு பணிமாற்றம் ஏற்படலாம். எனினும் இக்கரைக்கு அக்கறை எப்போதுமே பச்சையாக இருக்காது என்பதை நினைவில் கொள்ளவும். புதிய வேலையில் உங்களை நிலை நிறுத்தும் பொருட்டு உங்களது முழு திறமையை உபயோகப்படுத்தி உழைக்க வேண்டியுள்ளது. புதிய வேலையில் உங்களுடன் பணி புரிபவர்களை கவர உங்களது சூழ்நிலைக்கு தக்கவாறு உங்களது திறமையை உபயோகப்படுத்தி செயல்பட வேண்டும்.
Sagittarius finance,
நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த தினமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் சமீப காலத்தில் உங்கள் நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தை பெற்றுள்ளது. எனவே அவர்கள் உங்களுக்கு போனஸ் வழங்குவார்கள். அதில் ஒரு பகுதியை தானமாக அளியுங்கள்.
Sagittarius health.
உங்கள் மன அழுத்தம் குறைந்து இன்று மிகவும் மன நிம்மதியுடன் காணப்படுவீர்கள். தொடர்ந்து உடற்பயிற்சிகளில் ஈடுபடுவதன் மூலம் உங்கள் உடல் நலத்தை மேலும் மேம்படச் செய்ய முடியும். கடந்த சில தினங்களாக ஜீரணக் கோளாறால் நீங்கள் அவதிப்பட்டிருந்தால் அதிலிருந்து இன்று விடுபடுவீர்கள்.
Capricorn overview.
இன்று உங்களது வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ சுற்றி உள்ளவர்களின் முறையற்ற செயல்பாட்டினால் வருத்தப்படக்கூடும். தேவையில்லாதவற்றில் குறுக்கிடாமல் கடமைகளில் கவனம் செலுத்தவும். மற்றவர்களை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாவிட்டாலும் உங்களது நடவடிக்கைகள் சரியானதுதானா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும்.
Capricorn romance.
உங்கள் வாழ்க்கை துணையை சிறப்பானவராக உணரச் செய்யும் பொருட்டு அவரிடம் ஏராளமான பாராட்டுக்களை இன்று நீங்கள் தெரிவிக்க வேண்டும். ஒருவர் பாராட்டப்படும் போதுதான் பல சாதனைகளை செய்ய தூண்டப்படுகிறார்.
Capricorn career.
இன்று மருத்துவத் துறையில் இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். தொழிலை தாண்டி வாழ்க்கை குறித்து நினைக்கக்கூடும். நோக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் சரியான பாதையைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள்.
Capricorn finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பண வரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
Capricorn health.
இன்று மன அழுத்தம் உடல் நிலையை பாதிக்கும். அதனால் கவனமாக இருக்கவும். மன அழுத்தத்துடன் தொடர்புடைய அஜீரண கோளாறு மற்றும் தலைவலி உண்டாகலாம். ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொள்ளுங்கள்.
Aquarius overview.
நீங்கள் நண்பர்களுடன் இன்று குடும்ப பயணமோ புனித தலத்திற்கான பயணமோ மேற்கொள்ளக்கூடும். இன்று நீங்கள் தொடங்கும் பயணம் வாழ்க்கையில் முழுவதும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும்.
Aquarius romance.
உங்கள் உறவில் ஏற்பட்ட சமீபத்திய ஏற்ற இறக்கங்களை அடுத்து இன்று உங்கள் துணையுடனான உறவு மேம்பட்டுள்ளதை காண்பீர்கள். நீங்கள் பரஸ்பரம் உணர்வுகளை புரிந்து கொண்டுள்ளீர்கள். உங்கள் துணை மனதின் ஆழத்திலிருந்து பேசுவதால் அதை கவனமாக கேளுங்கள்.
Aquarius career.
தீவிர பொறாமை கொண்ட ஒரு நபருடன் நீங்கள் மோத நேரிடலாம். ஆனால் அதனால் பாதிக்கப்படாமல் இருக்க முயல வேண்டும். உங்களின் சமீபத்திய வெற்றி பலரால் பாராட்டப்பட்டுள்ளன. சிலரின் உள்ளங்களில் அது பொறாமையை தூண்டிவிட்டிருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களின் சாதனைகள் உண்மையான உழைப்பால் வந்தவை. உங்களின் திறமைகள் குறித்து மேலதிகாரிகள் நன்கு அறிவார்கள்.
Aquarius finance.
புதிய வீடு வாங்க திட்டமிட்டிருந்தால் அதற்கு இன்று சிறந்த நாள். இன்று நீங்கள் வீடு தேடும் முயற்சியில் இறங்கினால் அதற்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இன்று பல வகையான வாய்ப்புகள் இதற்கு வரும். அதில் எது சிறந்தது என்பதை முடிவு செய்து சிறந்த ஒன்றை தேர்ந்தெடுங்கள்.
Aquarius health.
நீங்கள் சர்க்கரை நோய் உடையவராக இருந்தால் உங்கள் உடல் நலத்தில் இன்று நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எளிமையான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும். டாக்டரின் ஆலோசனைகளை பின்பற்றவும்.
Pisces overview.
குடும்பத்துடன் செல்வது அன்பு உறவை ஏற்படுத்தும். உங்களை சுற்றி இருப்பவர்களின் அன்பில் திளைப்பதற்கும் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கும் உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். வேலை பளு பற்றி கவலைப்படாமல் அதை முழுமையாக அனுபவியுங்கள்.
Pisces romance.
சாத்தியமென்றால் உங்கள் துணைவருக்கு வழக்கமாக தருவது போல இனிப்புகள் அல்லது அன்பளிப்புகளை தராமல் புதுமையான வழிகள் மூலம் உங்கள் காதலை வெளிப்படுத்துங்கள். சொந்தத்தில் ஒரு சிறு கவிதையை எழுதி உங்கள் துணைவருக்கு அனுப்புவது மூலம் நீங்கள் ஆதாயம் அடைவீர்கள்.
Pisces career.
இயல்பாகவே நீங்கள் மிகவும் தன்னம்பிக்கை உடையவர்தான். ஆனால் இன்று உங்கள் எதிரிகளின் தொடர்ந்த நெருக்குதல்கள் உங்களின் நம்பிக்கையை சிறிது அசைக்கக்கூடும். தெளிவாக யோசித்து அவற்றை புறந்தள்ளுங்கள். உங்கள் போட்டியாளர் உங்களைப் பற்றி என்ன கூறுகிறார் என்று எண்ணாமல் உங்கள் நண்பர்கள் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு உங்களை நீங்களே மதிப்பிட்டுக் கொள்ளுங்கள்.
Pisces finance.
விளம்பரம் மற்றும் வர்த்தக முன்னேற்றம் மூலமாக உங்களது நிதி லாபத்தை அதிகரிக்கலாம். சந்தையில் புத்திசாலித்தனமாக நடவடிக்கை எடுத்து நீங்கள் அறிவுபூர்வமாக பிரச்சாரத்தை செய்யுங்கள். உங்களது வர்த்தகம் முன்னேறுவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த திட்டங்களில் நீங்கள் செலவிடும் பணம் உபயோகமானதாக இருக்கும்.
Pisces health.
மன அழுத்தத்தை இன்று குறைவாக வைத்துக் கொள்ளுங்கள். மன அழுத்தம் உங்கள் வாழ்க்கையையும் உடல் நலத்தையும் பாதிப்படையச் செய்யும். சிறிது நேரம் தியானம் செய்து மனதை அமைதிப்படுத்துங்கள்.